يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم، يا غفار.
الحمد لله حمدا كثيرا طيبا مباركا. أشهد لا إله إلا الله ونشهد أن سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم. أما بعد. சர்வ உலகத்தையும் படைத்து சரியான முறையில் ஆட்சி செய்யக்கூடிய ஏக வல்லவன் அல்லாஹ்வை போற்றி, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அல்லாஹின் நல்லடியார்கள், நம் அனைவரும் மீதும் அல்லாஹின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முனாஃபிக்குடைய தன்மை, நயவஞ்ச தன்மை மூன்று. முனாஃபிக் நயவஞ்சக தன்மை மூன்று. ஒன்று, பேசினால் பொய் பேசுவான். அப்போ இஸ்லாமியா இருந்தும் கூட, அவர் தொழுதும் கூட, நோன்பு வச்சும் கூட, இன்னும் பல நல்ல காரியம் செய்தாலும் கூட முனாஃபிக்குடைய தன்மை வருகின்றது என்றால் நம்மிடத்தில் என்ன செய்கின்றது, சரியாமல் அந்த பக்குவ நிலை வரலை. அதான் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், பேசினால் பொய் தான் பேசுவான், வாயிலே வராது. திப்பு சுல்தான் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு இடத்துக்கு வருகிறார்கள். அந்த இடத்துல அந்த ஊர் கிராமத்திலே வழமை சட்டை அணியக்கூடாது, சேலையை மார்புல பொத்திக்கணும். அவங்களுக்கு ஒரு ஆசை, தன் மானத்தை மறைக்க வேண்டும், மேலாடை அணிய வேண்டும் ஒரு ஆசை. ஆனாலும் அந்த மக்கள்கள் அதை செய்வதற்கு தயாராக இல்லை. கேட்டால் ஊர் வளமை, சில இடத்துல எல்லாம் அப்படித்தான் ஊர் வளமை ஊருன்னு சொல்லி இல்லாத பித்னாக்கெல்லாம் உண்டாக்கி வச்சுருக்காங்க. ஊர் வளமைன்னு சொல்லி பெண்களுக்கு மேலாடை அணிவதற்கு கூட அனுமதிக்க மறுக்கப்பட்டிருந்த ஒரு காலம். இப்போ திப்பு சுல்தான் அவர்கள் ஆட்சியின் கீழ் வருகின்ற நேரத்தில் மேல்முறையீடு பெண்கள் செய்கின்றார்கள். இது மாதிரி எங்கள் ஊர் வளமை என்று சொல்லி இது மாதிரி பழக்கம் நடந்து கொண்டு இருக்கின்றது சொன்ன உடனே அரசாங்கத்திலிருந்து உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த ஊடு மட்டுமல்ல, இந்தியா பூரா இனி பெண்களுக்கு மேலாடை அணிய வேண்டும் என்று சட்டத்தை வலியுறுத்தினார்கள்.
அப்போ மாற்று மத சகோதரர்கள் முறையிட்டும் கூட கண்டுக்கிறாமல் போகாமல் ஷரியத்திப்படி அவர்களுக்கு மேலாடி அணுவ அனுபவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். சத்தியம் அங்கு வீழ்ந்தது. நம்ம அனைவருக்கும் தெரியும், வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத்து அரபிக் கல்லூரி ஒரு நீண்ட ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற தெரியும். அங்கு இன்றும் சொல்லக்கூடிய போற்றக்கூடிய அண்ணல் ஆலா அசரத்தை வந்து சொல்லுவார்கள். அவர்கள் சனது பட்டம் வாங்கிய பிறகு ஒவ்வொரு கிராமமாக சென்று அங்கு எங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு மாற்றமாக பிதத்தான வேலை நடக்கின்றதோ அந்த அனாச்சாரங்களை தடுத்து நிறுத்தும்படி மக்களுக்கு மத்தியிலே உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி தமிழகத்திலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து அந்த பயணத்திலே பல கிராமங்களுக்கும் சென்று பிதுஅத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மார்க்க பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காலம். நாகூருக்கு அருகிலே திட்டச்சேரி என்ற ஊருக்கு வந்திருக்கின்றாங்க. அந்த ஊரில் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தெல்லாம் என்ன செய்தால் எடுத்து சொல்லி கொண்டு முடித்தார்கள். அதில் ஒரு வயோதிகர் வந்து சொன்னார்கள், தங்களுடைய உரையாடல் நலகமாக இருக்கின்றது, ஆனால் இதைவிட தங்களுக்கு ஒரு ஆலோசனை செய்கின்றேன். நீங்கள் ஒரு சிறிய கல்லூரி ஆரம்பித்து அந்த கல்லூரியிலே தங்களிடத்தை படித்து தங்களத்தை பயின்ற அந்த மாணவர்கள் உருவாக்கி அந்த ஆலிமுகள் உள்ள மக்களுக்கு மத்தியிலே இது மாதிரி பிதுஅத்தான விஷயத்தை சொன்னால் ஒரு ஆளுக்கு பதிலாக பல பேர்கள் உருவாகின்ற ஆலோசனை சொன்னார்கள். அந்த ஆலோசனை சரி என்று ஏற்று ஒரு முடிவு செய்து சிறிய ஒரு மதரசாவை ஆரம்பித்து நூற்று ஆண்டுகளும் தாண்டி இன்று வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரி அவருடைய கவலையால் உருவாக்கப்பட்டது. இன்று ஆயிரக்கணக்கான ஆலிம்கள் அவர் எடுத்து வெளியாகின்றார்கள். காரணம், ஒரு இடத்துல பிதஅத் நடக்கின்றது என்று சொன்னால் ஒரு முஸ்லீம் தட்டி கேட்க உரிமை வேண்டும். அதான் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உனக்கு சக்தி இருந்தால் ஒரு தீமை நடப்பதை கண்டால் கையால் தடு, அல்லது யார் மூலமாக அதை தடுக்க வேண்டும் நினைக்கின்றால் அவர் மூலம் தடு, அதுவும் இல்லையா அந்த தீமையை விட்டு நீ ஒதுங்கிக்கொள். அப்ப முனாஃபிக்குடைய தன்மையை சொல்லலாம் சொன்னார்கள், பேசினால் பொய் பேசுவான், வாக்களித்தால் மாறு செய்வான்.
வாக்களித்தால் மாறு செய்வான். கொடுங்க ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க, விடிஞ்ச உடனே நான் தந்துடுறேன்னு சொல்லி நைட்டு வாங்குவார். என்னைக்கு விடியுதுன்னு தெரியல. இந்த போன உடனே உங்களுக்கு சரியா முறையில் நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார், அவ்வளோதான் அது. இது மாதிரி வாக்களித்து எத்தனையோ விஷயங்கள் நம் சகோதரர்களே வாக்கு மீறக்கூடியவர்களாக இருக்கிறான்னு சொன்னார். அது முனாஃபிக்குடைய தன்மை. அமானிதத்தை மோசம் செய்வார்கள், மோசடி செய்வார்கள். ஏதாவது பணத்தை கொடுத்து பத்திரம் வச்சுக்கோங்க, ஏதாச்சும் கொடுத்து ஏதோ ஒன்று ஒரு அமானிதமாக ஒரு பொருளை கொடுத்தால் நமக்கடுத்த வரப்பிரசாதம் என்று சொல்லி அதை அபகரிக்கக்கூடிய கூட்டம் உண்டாயிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்துக்கு முன்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெயர், இரண்டு பெயர்கள் மக்கள் அழைத்தார்கள். அல் அமீன், நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக், உண்மையாளர். அந்த காலத்திலே அந்த வீடுகளிலே பணத்தை சேமிப்பதற்கு பேங்கு கிடையாது, லாக்கர் கிடையாது, யார்கிட்டயாச்சும் கொடுத்து வைப்பாங்க. அப்படி அமானிதமாக கொடுக்கக்கூடிய நம்பிக்கையான ஆர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். ஒரு காலம் இருந்தது, எல்லா மக்களும் என்ன செய்வாங்கன்னா அபூஜஹல்கிட்ட போய் கொடுப்பாங்க. ஏன்னா அவன் தான் பணக்காரன், ஊரில் நாட்டாம ஆதிக்கம், ஆதிக்கம் வந்தாலும் என்ன செஞ்ச எல்லாத்தையும் மிரட்டுறது, உருட்டுறது, எப்போ கொடுத்தன்னு கேட்கறது, நீ யாருன்னு கேட்கறது. பொறுப்புக்கு வந்தவொடனே அப்படி ஒரு ஒரு கௌரவம் வந்துடுது. நேற்று வர அவன் வேற மாதிரி இருந்தான், இன்னைக்கு பொறுப்புக்கு வந்தவொடனே நம்மளே யாருன்னு கேட்குறான். இது மாதிரி ஒருத்தவங்க வந்து என்ன செஞ்சாங்க, பணத்தை கொடுத்து வைக்கிறாங்க. ஒரு யூதன், அவனுக்கு தேவைப்படுகிறது. அபூஜஹல்கிட்ட போய் கேட்குறாப்புல, இவ்வளோ நாள் நான் கொடுத்து வச்ச தொகை இவ்வளோ தொகை, அந்த தொகையை கொடுங்கன்னு கேட்குறாப்புல. நீ எப்போ கொடுத்த, நீ யாருன்னு அபூஜஹல் புண்டக்க மட்டக்கா பேசி அந்த ஆணவத்தில் பேசி அனுப்பி வைக்கிறார். அவர் திக்கு திசையாடி எங்கு போகும் என்று தெரியாமல், இதுக்கு நியாயம் கிடைக்க வேண்டுமே, நமக்கு பொருளும் கிடைக்க வேண்டுமே என்பதாக நினைத்து இதுக்கு சரியான ஆள் யார் என்று கேட்கிற நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சமூகத்துக்கு போகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சமூகத்துக்கு போய் யூத மதத்தாரு பணத்தை கொடுத்த இன்னொருத்தன்ட்ட, ஆனால் அவன் மோசடி இல்லைங்கிறான். ஆனால் யார்கிட்ட போய் நீதி கேட்க போறாரு? அவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி என்னுடைய பணத்தை பூரா அவர் கொடுத்து வச்சுருந்தேன், இப்போ தரமாட்டேன்னு மறுக்கிறாரு. அப்படியா, என்ன செய்யணும்? அதை நீங்கள் கேட்டு வாங்கி கொடுங்க. ஸல்லல்லாஹு அவரையும் கூப்பிட்டு நேராக அபூஜஹல் இடத்துக்கு வர்றாங்க. வந்து கேட்டாங்க, இது யார்? இன்னாரு. பணம் கொடுத்தாரா? கொடுத்தாரு. கொடுக்க வேண்டியதுதானே, இந்த கொடுத்துறேன். கொடுத்தாப்புல அவர் வாங்கிட்டு சலமத்தை போயிட்டார். ஸல்லல்லாஹு போயிட்டாங்க. ச சஹாபாக்கள் கேட்டாங்க, இதுவரை அவன் மாட்டேன்னு சொல்லிக்கிருந்தான், அமானியத்தை மோசம் செஞ்சான், இப்போ தங்களை பார்த்த உடனே புட்டி பாம்பா நான் தான் வாங்கினேன், எவ்வளோ வாங்கினேன், இவ்வளோ தான் வாங்கினேன், இந்தாங்க அப்படின்னு கொடுத்துட்டான். என்ன காரணம் சொல்லும்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நான் தவக்கல் வைத்து அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு நான் போனேன். அவன் பார்வையில் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, ஸல்லல்லாஹு தோள்பட்டையில் வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு சிங்கத்தை பார்த்துருக்கான். வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு சிங்கத்தை பார்த்துட்டு நம்ம மாட்டேன்னு சொன்னா இந்த சிங்கத்தை விட்டு கடிக்க விட்டுருவாங்க, அதனால கொடுத்துடணும்னு சொல்லி கொடுத்துட்டான். அவன் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆக உண்மையான மூமின் தக்குவாதாரி அமானிதத்தை மோசடி செய்ய மாட்டார். அப்ப கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதத்தை மோசடி செய்யாமல் என்ன செய்தாங்க? அமானிதத்துக்காக நீதியும் வழங்குவதற்காக வேண்டி கொடுத்தவன்ட்டே போய் அபூஜஹல்ட்டே போய் அவன் நபி மீ நபி மீது நிறைய இட்டு கட்டியவன் அபூஜஹலுக்கு சொல்லவே தேவையில்லை. ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நம்பிக்கை, அந்த நாணயம், அந்த உறுதிப்பாடு, அந்த கௌரவம் இல்லாமல், வரட்டு அந்த இது இல்லாமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடத்தே ஒருத்தர் நீதி கேட்டி வந்தார், நாம் நீதி கொடுக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நீதியை வழங்கினார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முனாஃபிக்குடைய தன்மையை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து முஸ்லீமாக மூமினாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்த அருள்புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி ஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அஹ்லில் பைத்தி வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஇல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.